சாதனை சாதனை என்ன தெரியுங்களா சும்மா தமிழ்நாட்டில் எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிம்பிலிப்பி பிலாப்பி வேலையெல்லாம் பண்ணிட்டு சாதனை பண்ணிட்டோம் சாதனை பண்ணிட்டோம்னு என்ன சும்மா பெருமை பேசுறீங்க சாதனைனா என்ன தெரியுங்களா தெரியாது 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 தெரியாதுங்களா தெரிஞ்சுக்கங்க புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு இனி நம்ம பார்க்க போகிற இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பாருங்க தமிழ்நாடு அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் ஏன்னா அந்த காணொலிக்கு நடுவுலையோ இந்த காணொலி இறுதியிலையோ வன்மையாக கண்டிச்சா யாரும் பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும் அதனால் ஆரம்பத்திலே கண்டிச்சிடறோம் தமிழ்நாடு அரசை வன்மையாக மறுபடியும் இன்னொரு வாட்டி கண்டிக்கிறோம் நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியும் எதுக்காக கண்டிக்கிறீங்கன்னு சொல்லி ஆமாங்க ஏன் கண்டிக்காமல் இருப்பாங்க இப்போ நாங்கள் சொன்னோன்னு வச்சுக்கோங்க நீங்களும் எங்கள் கூட சேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதி ஆண்டோட பட்ஜெட் நேற்றை தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த பட்ஜெட்டை ரிலீஸ் பண்ணிட்டு எதுக்காக தமிழ்நாடு அரசு அவ்வளோ பெருமை பேசிக்கிறீங்க அப்படி பெருமை பேசுகிற அளவுக்கு அந்த பட்ஜெட்டில் என்ன இருக்கு ஒன்றுமே கிடையாது இவங்க பெருமை பேசுகிறவங்களாம் ஒன்றுமே கிடையாது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிம்பிளிப்பி பிலாபி பட்டியலில் போய் சேரக்கூடிய பட்ஜெட் அது அந்த பட்ஜெட்டில் எந்த பக்கம் திறந்தாலும் எந்த தலைப்பை பார்த்தாலும் கல்வி உயர்வுன்றீங்க உயர் கல்வி உயர்வு சொல்றீங்க மாணவ மாணவிகளுக்கு உதவி தொகை ஒரு பக்கம் நூலகம் சொல்றீங்க இன்னொரு பக்கம் சிப்காட் சொல்றீங்க இந்த பக்கம் போனா ஐடி பார்க் புதிய புதிய தொழில் உருவாக்குறீங்க மெயினான நகரங்கள்ல இலவச ஒய்ஃபைங்க பெண்களுக்கு மானியன்றீங்க அரசு பணின்றீங்க மெட்ரோ ரயில்னு சொல்றீங்க சாலை வசதின்னு சொல்றீங்க மேம்பால கட்டுமானம் சொல்றீங்க இது எல்லாத்துக்கும் மேல கடன் என்னதான் வாங்கினாலும் பண வீக்கத்தை கட்டுப்படுத்துறீங்க ஜிடிபிக்குள்ளவே கடனை மெயின்டைன் பண்றீங்க ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாட்டில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாட்டை வச்சிருக்கீங்க என்னங்க கேலியா பண்றீங்க போட்டிகளை தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அது முக்கியமாக தான் நாங்கள் தேவையில்லாத விஷயம் சொல்றோம் இவ்வளவு தேவையில்லாத கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அறிவிச்சிங்களே ஒரு முக்கியமான ஒண்ணு நீங்க விட்டுட்டீங்க பக்கத்துக்கு மேல இருக்க தமிழ்நாடு அரசாங்கத்தோட பட்ஜெட்டை நேற்று தோண்டி தோண்டி அலசி அலசி எல்லா பக்கத்தையும் துருவி துருவி பார்த்தோம் ஆனால் பாருங்கள் நாட்டுக்கு மிக முக்கியமான நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை நீங்கள் அதில் அறிவிக்கவே இல்லை அறிவிக்கலைன்னு இல்லை கோட்டை விட்டுட்டாங்களோ கோட்டையில் அமர்ந்து கொண்டு மிக முக்கியமான நாட்டுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் கோட்டை விடும்போது நீங்கள் கோட்டை விட்ட அந்த விஷயத்தை கோட்டை விடாமல் நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல கோட்டை விடுவோமா உங்களை மாதிரி கோட்டையில் அமர்ந்து கொண்டு நாங்கள் கோட்டை விடவே மாட்டோம் நீங்கள் கோட்டை விட்ட அந்த விஷயத்தை நாங்கள் எப்படி கோட்டை விடாமல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோன்றதை மட்டும் கோட்டை விடாமல் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க ஆரம்பத்திலிருந்தே நாங்க நாங்கன்னு சொல்லுங்கிறோமே அந்த நாங்கன்னு சொல்றோம் அந்த நாங்க குள்ள எந்த நாங்க இருக்காங்கன்னு தெரியுதுங்களா கட்டி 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 கிளர்லி பிஜேபி அந்த கட்சி கூட்டம் ஒரு பக்கம் அந்த கட்சியோட சேர்ந்து டிராவல் பண்ற இன்னொரு கூட்டம் இருக்கும் பாருங்க இந்த ரெண்டு கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய மிக முக்கியமான கூட்டம் இந்த மூன்று கூட்டமும் பாருங்க ஒட்டு மொத்தமா தமிழ்நாடு அரசு பட்ஜெட் வெளியிட்ட நொடியில் இருந்து கதையில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சுட்டாங்க அதனால்தான் அவ்வளவு எரிச்சல் ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசாங்கத்தோட பட்ஜெட்ல பெரும்பாலான விஷயங்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் பேசுகிற கல்விக்கு நம்ம மோடிஜி அவர்கள் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கும் தொகையானது ரெண்டரை சதவீதம் ஒரு நாட்டிற்கு மிக முக்கியமான தேவை என்பது கல்விதான் அந்த கல்விக்கே இவ்வளவு குறைந்த அளவு நிதியை ஒதுக்குற இந்த யாருக்கான பட்ஜெட் இதே தமிழ்நாடு பட்ஜெட்ல பாருங்க கல்வி வளர்ச்சி கல்வி உயர்வு கல்வி தாங்க முடியாது இரண்டாவது தீ எங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு படு பயங்கரமாக கொழுந்து விட்டு எய்கிற தீ எய்த்தீங்களா ராமர் நாங்க நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாகவே வருகின்ற தேர்தலில் எப்படி ஓட்டு வாங்கலான்ற ஒரு கணக்க ராமரை வைத்தே போட்டுக்கொண்டு நாடு முழுக்க ராமரை வச்சு ஓட்டியிருக்கிற எங்க கண்ணுக்கு முன்னாடியே இந்த ராமர் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து இந்த பட்ஜெட்ல எதுவுமே அறிவிக்கலன்னு சொல்லும்போது போது எங்களுக்கு ஏன் எரியாம ஒண்ணும் கேட்கறேன் எதுக்காக அவ்வளவு பிபி எகிரி கடல் பொங்கி எரிமலை வெடிச்சு சூறாவளியா செடரம் தெரியுங்களா அந்த கோயில பாருங்க சி சாரி ஸ்கூல பாருங்க நீங்க பார்த்து இருக்கிற அந்த ஸ்கூல் ஏத்துறீங்களா ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா பாஜக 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 அந்த கட்சி ஆட்சி பண்ற ஊபி திமுக ஊபி இல்லைங்க உத்தரப்பிரதேச ஊபி உத்தரப்பிரதேச ஊபி மாநிலத்தில் இருக்கிற ஸ்கூலோட லட்சணம் தான் அது உத்தரப்பிரதேச மாநில அரசு நடத்துகின்ற பள்ளியோட கட்டணம் எவ்வளவு பிரம்மாண்டமா வச்சிருக்கோம் பாருங்க இதே இந்த பக்கம் பாருங்க அதே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எவ்வளவு நாங்களே கணக்கு போட்டு பார்க்க முடியாத அளவுக்கு கோடிகளை வாரி இறைத்து பிரம்மாண்டமா கோயில் கட்டுவோம் ராமருக்கு அப்படி ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து கட்டப்பட்ட அந்த ராமர் கோவிலை சுற்றி கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா கடைகள்லாம் கட்டுவதற்கு ஒரு எண்பத்தி கோடிக்கு மேல வாரி அரைப்போம் எல்லாமே தென் மாநிலங்களோட வரி வருவாய வாரி சுருட்டி மொத்தமாக எடுத்துகிட்டு போய் நாங்கள் சேர்த்து வச்சு அந்த உண்மையோ ஒரு ஓரமாகட்டும் இருந்தாலும் பாருங்க நாங்கள் இதை போல ராமர் கோவில இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு பக்கம் கட்டிட்டு எதுக்காக நாங்கள் ஊபி மாநிலத்தில் ஸ்கூல் இதை போல வச்சு இதே இந்த பக்கம் பாருங்க தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற ஸ்கூல்ஸ் எல்லாம் பாருங்க டெவலப் பண்ணினே போறீங்க அதனாலதான் ஒட்டுமொத்தமா எங்களோட கூட்டத்துக்கு பயங்கரமா எரிச்சல் ஆகுது கல்வி அறிவெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம கம்மியா கொண்டு போய் சேர்த்து அதிகமா அமைக்கி வச்சாதான் நாங்க பண்ற எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க ஒருவேளை தென் மாநிலங்கள் பக்கம் இருக்கிற மாதிரியே கல்வி அறிவை நாங்க அதிகமாக கொடுத்து கல்வி வளர்ச்சியில எங்க வட மாநிலங்களும் கொஞ்சம் முன்னாடி வந்துச்சு வச்சுக்கோங்க நாங்கள் பின்னாடி போயிடுவோம் இது குறித்து கேரள மாநில முதல்வர் கூட பாருங்க இந்த சர்வே ரிப்போர்ட் வந்த சமயத்தில் எங்க கட்சி எங்க கட்சி எந்த கட்சிங்க பிஜேபி அந்த கட்சியை பாருங்க கேரளா மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் ஓட்டு அதிகமாக விழப்போட மாதிரி ஒரு சென்சஸ் ரிப்போர்ட் வந்தது அது குறித்து கேரளா மாநில முதல்வர் கிட்ட ரிப்போர்ட்டர் தரப்புல இருந்து கேட்கும் அது எந்த ஏரியான்னு பாருங்க அந்த ஏரியாவில் அதாவது மோடி அவர்கள் கட்சிக்கு ஓட்டு எந்த ஏரியாவில் அதிகமாக கொஞ்சம் போடுறேன்னு சொன்னாங்களோ அந்த ஏரியாவில் கல்வியோட அறிவை கொஞ்சம் மேம்படுத்த வேண்டிதான் பதில் எப்படிங்க சூப்பரா இல்லைங்க எல்லாமே அடங்கிச்சு பாத்தீங்களா கல்வி அறிவு இல்லாதவங்க தான் பாருங்க ஒட்டுமொத்தமாகவே இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு பதிலும் அதுல வந்து விழுந்துருச்சு கல்வி அறிவை கொஞ்சம் அதிகமாக மேம்படுத்திட்டா அதற்கு பிறகு அந்த கட்சி பக்கம் திரும்பவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு பதிலும் வந்து விழுந்துருச்சு இந்த மாதிரி எல்லாருக்கும் கல்வி அறிவியல விழிப்புணர்வு வந்து எங்க பக்கம் யாருமே வராம எங்க போயிட போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக தான் ஒரு பக்கம் பிரம்மாண்டமான ராமர் கோவில்லாம் கட்டி அவங்கள பக்தி அப்படின்னு ஒரு விஷயத்துல அமுகி வைக்கிறோம் இன்னொரு பக்கம் கல்வி அறிவு வளர்ச்சி அறிய கூடாது அப்படின்றதுக்காக தான் பாருங்க ஸ்கூல்ஸ்யே பாருங்க எந்த லட்சத்தில் வச்சுன்னு கொண்டு வளர்ச்சின்னு கேட்டால் வாயை தளக்க கூடாது வாயிலே அடிவுணும் வளர்ச்சின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி தென் மாநிலங்கள் தான் வளர்ந்து வளர்ச்சியா இருக்க அந்த மாநிலங்கள் பக்கம் போயிட்டு ஒர்க் பண்ணுங்க ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு எலெக்ஷன் வரும்போது இங்க வந்து வட மாநிலங்களுக்கு ஓட்டு போடுவோம் நம்ம போயப்பே அதுதானப்பா ஏன் உங்களுக்கு நாங்க ஓட்டு போனோம்னு கேட்டாதான் டக்குன்னு அந்த சமயத்துல நாங்க இதை எடுத்து போடுவோம் உடனே பாருங்க அப்பதான் யாருமே எங்களை எடுத்து எந்த ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க இதே தமிழ்நாடு பட்ஜெட்ல பாருங்க எப்பா பார்த்தாலும் கல்வி வளர்ச்சி கல்வி உயர்வு கல்வி இம்சம் உங்களோட தாங்க முடியலங்க இதே எங்க பக்கம் வந்து பாருங்க மேற்கு வங்கம் வடமாநிலம் பக்கம் வந்து பாருங்க ஒரு சிங்கத்துக்கு சீதான்னு பேர் வைக்கிறீங்க ஒரு சிங்கத்துக்கு அகுவன்னு பேர் வைக்கிறீங்க இன்னும் பாய் இதை போல அநியாய அக்கிரமம் பண்றீங்களேன்னு சொல்லி விஸ்வ இந்து பரீட்சத்து அமைப்பு கோர்ட்ல கேஸ் போடுவோம் போயிட்டு ஆடா வெக்கம் கட்டவங்களா மானம் கட்டவங்களா கொஞ்சமாவது உங்களுக்கு வேமா சூசோ இருந்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வழக்கு போடுவீங்களான்னு நீங்க கேட்கலாம் எங்களுக்கு இந்த வேமா சூசோ எல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனை சொல்லி வழக்கு நாங்க போய் போடுவோமா ஆனா எங்களுக்கே வேமா சூசோ இல்லைன்னு சொல்லும்போது போது எங்களை சுத்தி இருக்கிற மக்களுக்கு வேமா சூசோ வளர விட்டுருவோமா வளர விடவே கூடாது ஒருவேளை பாருங்க தமிழ்நாடு மாதிரி வளர விட்டோம்னு வச்சுக்கோங்க இந்த வழக்கை பார்த்து விட்டு தமிழ்நாட்டில் சிரிக்கிற மாதிரியே வடமாநிலங்கள் பக்கமும் எங்களை பார்த்துப்பாங்க வடமாநிலத்தில் இருக்கிற மக்கள் நாங்க இப்படியே ராமர் பக்தி மதம் சீதா அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்தி அமுக்கி வச்சாதான் எங்க பொழப்பு வாழ்நாள் முழுக்க ஓடி இருக்கோம் ஓட்டு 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 வாங்குவதன் மூலமாக நீங்க கேட்கலாம் என்னங்க இப்படி ஓப்பனாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க மதத்தை வச்சு தான் உங்க பிறப்பே ஓடுதுன்னு சொல்லி இதுக்கு எப்படின்னா அறிவு இருக்கு இல்லைங்களா அறிவு ஒரு மனுஷன் அறிவு இல்லாம எத்தனை நாள் வாழ முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்க யார்கிட்டயாவது கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன மாதிரி விசாரணை பண்ணாலும் ஒத்துக்காத உண்மையை கூட பாருங்க அவரே வாண்டடா பர்பஸாக ஓப்பனாக வந்து வாக்குமூலம் கொடுக்குறா பாருங்க இப்போ எங்க ஊர் பக்கம் மதுரை பக்கத்துல ஒரு கிராமம் முழுக்க முழுக்க பட்டியல் சமுதாயம் ஒரு முன்னூறு நானூறு வீடு இருக்கும் எல்லாருமே பட்டியல் சமுதாயம் எல்லாருமே தீமுகா அந்த ஊரே எலக்ஷன் நடந்த அத்தனை ஓட்டு திமுக கொடுக்கும் அந்த ஊர்ல அப்படி ஊர் அப்ப நாங்க ஆர் எஸ் இருக்கு எப்படியாவது இந்த ஊருக்குள்ள ஆர் கொண்டு போயிடணும் நேரடியா போனா நிறைய எதிர்ப்பு வரும் எனக்கு இந்த ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு ஆளா பிடிக்கல எனக்கு நம்பிக்கை எனக்கு நான் உள்ள போனா கிராமமே தூக்கிட்டு தான் என் பழக்கம் அப்படி தூக்கிட்டு வரணும்னு நினைப்பேன் அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம் பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க விளக்கு பூஜை நூத்தி எட்டு பூஜை ஆயிரத்தி எட்டு பூஜை வந்துருவாங்க பெண்கள் நமக்கு பக்கமா வர ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிச்சத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்கள் பக்கமா ஒரு விளக்கு பூஜை நடத்தலாம்னு பாத்தீங்களா நாங்களாவது ஏதோ மதத்தை வச்சுதான் எங்க பொழப்பு ஓடுதுன்ற ஒரு உண்மையை போற போக்குல கொஞ்சமாதான் சொன்னோம் ஆனா இந்த ஆர்எஸ்எஸ் ஒவ்வொரு ஊர்லயும் பாருங்க இந்த பக்தின்ற போர்வையில தந்திரமா எப்படி ஊருக்குள்ள நுழையறாங்கன்ட்டு இப்படி இதற்கு முன்பாக வடிவேலு காமெடியில ஒரு காமெடி வரும் இல்லைங்களா ஆனா உண்மையிலேயே நீ நல்லவண்ணா

தீமுக்காக தான் ஓட்டு போடுவாங்க என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க தீமுக்காக தான் அவங்க ஆதரவாகவே மொத்த பேரும் இருப்பாங்க ஆனா எப்படியாவது உள்ள பூந்து குட்டையை குழப்பணும்னுང་ முடிவு பண்ணுவோம் அப்படி உள்ள புகுந்து நாங்க குட்டையை குழப்புவதற்காக எங்க கையில் எடுக்கப்பட்ட அந்த ஆயுதம் என்பது நேரேடியே போனா நிறைய எதிர்ப்பு வரும் அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம் பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க விளக்கு பூஜை 108 பூஜை 1080 பூஜைனா வந்துருவாங்க அதனால பாருங்க பெண்கள் எல்லாரும் வாங்கமா விளக்கு பூஜை நடத்துறோம் அப்படிங்க ஒரு போர்வையில ஆர்எஸ்எஸ் எவ்வளவு தந்திரமா ஒவ்வொரு கிராமத்துக்குள்ள புகுந்து

விளக்கு பூஜை பல மாநிலங்களில் பாருங்க நாங்கள் அசால்ட்டா இதை போல பக்தில ஆர் எஸ் எஸ் உள்ள கொண்டு போயிடறோம் ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளவு வேலை பண்ண வேண்டியதாக இருக்கு ஆர் எஸ் எஸ் அப்படின்னு சொன்னாலே எங்க பின்னாடி வந்துடுறாங்க வடமாநிலங்கள் பக்கம்

ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்தில் ஒரு கோவில் போகும்போது போய்த்து வந்துட்டு ஒரு அதிக குத்துந்த நாடு முழுவதும் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு அசாதாரண சூழல் நிலவுவதை என்னால் பார்க்க முடிகிறது ஒரு பீதி ரீதியான ரேகை ஆரியன் ரவி அவர்கள் கோவிலுக்கு போன அந்த சமயத்தில் பூஜை செய்த அந்த கோவில் பூசாரியோட முகத்துல ஒரு பீதி ரீதியிலான ரேகையை நான் கண்டேன் இதுக்கெல்லாம் காரணம் என்னீங்க நாடு முழுக்க ஹீரோவாக ஏற்றுக்கொண்டு கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கும் அந்த ராமர் கோவில் திறப்பு விழா தினத்தன்று தமிழ்நாட்டுல மட்டும் கொஞ்சம் கம்மியா கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் அந்த உண்மையை நாங்க ஏன் சொல்லணும் அதையும் அவரே சொல்றாரு பாருங்க அந்த திராவிட காலிக் கூட்டத்தை ஒழிக்காம இந்த சமதா தூக்கக்கூடாது ரெண்டு பர்சன்ட் இருக்கிறனாலதாங்க அவரு மசோசனை வைக்கலாம் உத்தரப்பிரதேச மாதிரி பன்னெண்டு பெர்சன் இருக்கட்டும் பேச வேணாம் வைத்திருந்து பேசுவான மறுபடியும் பாருங்க இந்த வேமா சூசோல பார்த்துட்டு நம்பர் கேம் டெமோக்ரஸி இஸ் சிம்பிளி தி நம்பர் கேம் இங்க இருக்கிற ஒவ்வொரு பிராமண மாமிகளுக்கும் சகோதரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிற நீங்க இளம்பெண்களாக இருந்தால் கணக்கு வழக்கு இல்லாம பிள்ளை பார்த்துக்கங்க இளம்பெண்களாக இருந்தால் கணக்கு வழக்கு இல்லாம பிள்ளை பார்த்துக்கங்க இளம்பெண்களாக இருந்தால் கணக்கு வழக்கு இல்லாம பிள்ளை ஒரு பாப்புலேஷன் சஸ்டெயின் ஆகணும்னா ரெண்டு புள்ளி ஒன்று குழந்தை வேணும் அது என்ன ரெண்டு புள்ளி ஒன்று ஒவ்வொரு அம்மா ரெண்டு புள்ளி ஒன்று குழந்தை எப்படி பார்த்துக்கிறது ரெண்டு பேத்துக்கலாம் இல்ல மூணு பேத்துக்கலாம் பத்து அம்மா மாதிரி சேர்ந்து இருபத்தோரு பிள்ளை பார்த்துக்கணும் நிறைய குழந்தைகள் வேணும் இது ஒரு அமைச்சரா இருந்தா நான் சொல்ல முடியாது அரசியல்வாதியா இருக்கா சொல்ல முடியும் பொது வழியில இளம் பெண்கள் கிட்ட இந்த மாதிரி அநியாயத்துக்கு இப்படி ஒரு ரிக்வஸ்ட கொடுத்து எங்கேயாவது பார்த்துருப்போமா பார்த்ததே கிடையாது ஆனால் பார்த்தாகணும் ஏன் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்ல ரெண்டு பர்சன்ட் இருக்கிறதால தானே உங்களை வந்து தேவையில்லாத விமர்சனம் பண்றாங்க இதே ஊபி மாதிரி பன்னெண்டு பர்சன்ட் இருந்தா ரெண்டு பர்சன்ட் இருக்கிறதா விமர்சனம் வைக்கிறான் உத்தரப்பிரதேசம் மாதிரி பன்னெண்டு பர்சன்ட் இருக்கட்டும் பேசுவான வாயத்திலிருந்து குறைவாக இருக்கிற அந்த சதவீதத்தை தமிழ்நாட்டில் அதிகப்படியாக உயர்த்துகிற ரிக்வஸ்ட் தான் அங்கே கொடுத்திருந்தாரு யார் யார் எவ்வளோ மேக்சிமம் எந்தெந்த அளவுக்கு எப்படி சதவீதத்தை உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்துங்கன்னாரு ஆனால் தப்பு கிடையாது இப்போ இந்த ரெண்டு பர்சன்ட்டை ஒட்டு மொத்தமாக பாருங்க அடுத்த ஒரு இருபது வருஷத்தில் தலைக்கு ரெண்டுனு வச்சா கூட நாலு பர்சன்ட்டு ஆறு பர்சன்டாக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கு ரெண்டு பர்சன்ட்டை அதிகப்படியாக எந்த அளவுக்கு அதிகமாக உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்துங்கன்னு சொல்கிற அந்த பர்சன்டேஜுக்குள்ளா ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா அடுத்த இருபது வருஷத்துக்குள்ள டபுள் ட்ரிபிள் மடங்க சதவீதத்தை உயர்த்தலாம் ஆனால் பாருங்க இப்போ இருக்கிற சாரு நம்ம ராம சீனிவாசன் சொன்ன அந்த ரெண்டு பர்சன்ட்டுக்குள்ள சதவீதத்தை உயர்த்துகிற அளவுக்கு உண்டான ஏஜி ஏஜி

அந்த ராமரை கொண்டாட வேண்டும் என்பதற்காகவும் சரவிரதத்தை உயர்த்தணும் அப்படி சரவிரதத்தை உயர்த்துற இரண்டாவது லாபம் என்பது இடம் இடஒதுக்கீடு அடுத்தபடியாக வாயில போட்டுக்கிறது அந்த பக்கம் கல்வி அறிவை கம்மி பண்ணிட்டு பக்தி வெறியையும் மதவெறியையும் பாருங்க எங்க பேச்சு எடுபடுது எதுலங்க விஸ்வகர்மா குலத்தொழில் விஷயத்தில் எடுபடுது ஒரு சலவ தொழிலாளி பையன் பண்ணிக்கிறீங்க ஒரு துணிக்கு ஹிஸ்டிரி போட்டீங்கன்னா எட்டு வரைக்கும் கிடைக்கும் நல்ல வருமானம் ஆச்சு அதை விட்டுட்டு ஏன்பா நீங்க அடுத்தவங்க கிட்ட கை கட்டி நிக்கிறீங்க அப்படின்னு நாங்க அங்க சொன்னா ஏத்துப்பாங்க அந்த இடத்துல மதுரை வீரன் துணை எடுப்பாங்க அவன் பிள்ளை ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருந்தான் அப்ப அவன் எங்கிட்ட வந்து எப்படியாவது இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கும் அப்படின்னா காலம்பரம் துணியை போட்டு அதுக்கு வெளித்து கொடுத்தா பதினஞ்சு ரூபாய் கேட்டாலும் உடனே கொடுப்பான் பத்து ரூபாய் கேட்டாலும் ஒரு துணிக்கு வண்டி கொடுப்பான் அந்த மாதிரி அவங்க பயிற்சிட்டு இருந்தான் நல்ல வருமானம் அப்ப நான் சொன்னேன் உன் பிள்ளையும் இதுலயே விட்டுற வேண்டியதானே இங்க சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க ஒரு சலவை தொழிலாளியோட மகன் படிச்சு நீதிபதி ஆகக்கூடிய உயர்வு பாருங்க தமிழ்நாட்டுல இருக்குது ஒரு ஆசாரி பிள்ளை ஆசாரி தான்

நீங்கள் இங்கே ராமரை ஹீரோவை ஏற்றுக்க மாட்டீங்க அதனால் பாருங்கள் நாங்கள் சொல்கிறது எதுவும் உங்கள் காதலை ஏற்றுக்க மாட்டீங்க ஏற்றுக்கொள்ளாமல் போவதால் உங்களுக்கு இதே போலாம் நடக்குது அவங்க நாங்கள் சொல்கிறத காதில் கொண்டு ராமரை ஹீரோவாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் தான் மாநிலங்கள் பக்கம் இதே போலாம் நடக்குது ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான் ஒரு வண்ணம் புள்ள வண்ணாம் தான் இதுக்கே அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்க என்ன பெரிய பொருளாதார வளர்ச்சி கொண்டு வந்து பிம்பிழிப்பு பிலாப்பிலாம் காட்டுறீங்க நாங்க எப்பேற்பட்ட பொருளாதார வளர்ச்சி கொண்டு வர போறோம் தெரியுங்களா அஞ்சு கோடியில் நாலு லட்சம் கோடி என்னங்க குழப்பமாகதே அஞ்சு கோடியில் நாலு லட்சம் கோடினா ராமர் கோவில கட்டினது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் அஞ்சு கோடி பக்தர்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கு வரப்போறாங்க அப்படி வரப்போகிற அந்த அஞ்சு கோடி பக்தர்கள் மூலமாக ஊபி ஊபி உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு நாலு லட்சம் கோடி வருமானம் வரப்போகுது அயோத்தியாவுக்கு ஐந்து கோடி பேர் செல்வார் அஞ்சு கோடி பேர் இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் லட்சம் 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 கோடி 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 நல்ல தமிழக நம்முடைய பட்ஜெட் மூணு லட்சம் கோடிங்க அஞ்சு கோடி பக்தர்கள் வந்தா நாலு லட்சம் கோடி வருமானம் வரும்னு சொன்ன அந்த நாலு லட்சம் கோடி வருமானத்துக்கு பின்னாடி அஞ்சு கோடி பக்தர்கள் தலைக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் எண்பதாயிரம் ரூபாயை கொண்டு வந்து கொடுக்கணும்

அவங்க ஏங்க பிறந்த மாநிலத்தை விட்டு பல மாநிலங்களுக்கு வேலைக்கு போக போகிறாங்கன்னு நீங்கள் கேட்கலாம் கேட்கக்கூடாது ஏன் கேட்குறீங்க நாங்கள் மேடை கட்டி மைக்கு போட்டு இதே போல் வாய்க்கு வந்ததை அந்த மாதிரி எங்கள் கட்சி கூட்டத்துக்கு முன்னாடி மைக்கில் நாங்கள் அதை போல் எடுத்து வைப்போம் நாங்கள் எடுக்கிறத கேள்விலாம் கேட்கக்கூடாது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அப்புறம் பார்த்துக்கோங்க சீதை சிங்கமோ அக்பர் சிங்கமோ இருக்கிற கூண்டுக்குள்ளோ ராம பக்தர்களை உள்ளே தள்ளிட்டு ராமர் சம்பந்தமான பஞ்சாயத்தை சீத கிட்ட பேசி முடிச்சிட்டு யார் முழுசா திரும்பி போறீங்களோ அவங்க தான் ஒரிஜினல் ராம பக்தர் அப்படின்னு ஒரு அறிவிப்பு அறிவிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்புறம் பாத்துக்கங்க சீதை ராமர் எதுங்க வால்மீகி ராமாயணமா ஐயோயோ அதே எழுதுறீங்க பிரிட்டிஷ்கார சண்டை வந்துருவான் ஆமாங்க ராமாயணம் எல்லாம் பிரிட்டிஷ்காரை உருவாக்கி வச்சது ஏன்னா பாருங்க அதுல நிறைய இடங்கள்ல இந்த சாதி சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் வருது சூத்திரன் சம்புகன் தலையை வெட்டினது இந்த ராம சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் வரும்போது இந்த சாதி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேசு ராமாயணத்துல ஆனா இந்த சாதின்ற ஒன்றை யார் உருவாக்குதுங்க பிரிட்டிஷ்காரன் உருவாக்குது பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம எங்க இருந்து வந்து இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு நம்ம மறுக்கிற பாகுபாடு இருக்குது அதே நம்ம இருக்கல எங்க இருந்து வந்துச்சு வெள்ளை நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள் தான் வந்து எங்க இருந்து வந்துச்சு வெள்ளை நீங்க தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள் தான் வந்துச்சு சீனியர் ரிப்போர்ட் மூத்த பத்திரிகையாளர் ஜேர்னலிஸ்ட் காலேஜ்லாம் எல்லாம் வச்சு ஏதோ ஜேர்னலிஸ்ட் எல்லாம் உருவாக்கிட்டு அப்பேர்ப்பட்ட சீனியர் கொடுத்த ரிப்போர்ட்டுங்க அது பிரிட்டிஷ்காரன் உருவாக்கணும் சாதி எல்லாம் ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது அது எப்படா நெங்கில் கொஞ்சம் கூட இல்லாம இவ்வளவு பெரிய கொஞ்சம் சொல்லுங்கள் ஸோ சாதின்ற விஷயம் பிரிட்டிஷ்காரன் உருவாக்கணும்னு சொல்லும்போது இந்த சாதியை பற்றி பேசுகின்ற எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அது பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தம் இப்போ பாருங்க அந்த ராமாயணத்தில் வருகின்ற சீதை கேரக்டருக்காக எல்லாம் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க இல்லைங்களா அதுக்கு பிரிட்டிஷ்காரங்கலாம் வந்து கேஸ் போடணும் ஏன்னா சாதி நம்ம நாட்டில் இல்லை இல்லைங்களா சாதியை வந்து பிரிட்டிஷ்காரன் உருவாக்கணும் அப்போ சாதி பிரிட்டிஷ்காரம் உருவாகணும்னு சொல்லும் போது அப்போ அந்த சாதி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுகின்ற ராமாயணமும் பிரிட்டிஷ்காரன் தானே உருவாக்கியிருப்பான் ஸோ பிரிட்டிஷ்காரன் சொல்ல சொல்ல வால்மீகி டைப் பண்ணி முடிச்ச இந்த ராமாயணத்துக்குள்ள வருகின்ற சாதி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தியோ இல்ல ராமாயணத்துக்குள்ள வருகின்ற கதாபாத்திரமான சீதை ராமர் லட்சுமணன் பரத தசரதன் இது குறித்து யாராவது பேசணும்னு சொன்னாலோ

பிரிட்டிஷ்காரன் வந்து போடட்டும் விஸ்வ இந்து பரிசு போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது இருக்கின்ற தென் மாநிலங்கள் பக்கம் ராகுல் காந்தி அவர்களை முதலிடத்தில் வைத்து பார்ப்பதற்கும் ஒரு சில வட மாநிலங்கள் பக்கம் மோடி அவர்களை முதலிடத்தில் வைத்து பார்ப்பதற்கும் இடையே இருக்கும் அந்த வித்தியாசத்தை ஒட்டுமொத்தமாக கூட்டி கேட்சி நீங்களே கமெண்ட் வழியாக பதிவு பண்ணுங்க தப்பு கிடையாது மீண்டும் இன்னொரு காணொலி நான் சந்திப்போம் நன்றி